இந்த அமெரிக்கா இப்படியான வேலையை செய்யும் என்று சொல்லி என்ன செய்திருக்குது என்றால், ஈரான் அவ்வளவு ஆயுதங்கள் செய்கிற இடங்களையும் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிற இடங்களையும் நிலத்துக்கு அடியில, அதுவும் 500 மீட்டருக்கு அடியில, அரை கிலோமீட்டருக்கு கீழே தான் கொண்டு போய் அவ்வளவு உற்பத்தி சாலைகளையும் வச்சிருக்கு. இதுகள் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை. இந்த கிட்டத்தட்ட போனால் கமாஸ் இயக்கத்தினுடைய, பலஸ்தீன் கமாஸ் இயக்கத்தினுடைய நிலவரங்களையே கண்டுபிடிக்க முடியாமலுக்கு இஸ்ரேல் பெரிய தள்ளாடி கொண்டு வந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஈரானுடையதை இவ்வளவு சீக்கிரத்தில் பிடிக்கலாம் இல்லை. அதை அழிக்கிறோண்டாலே, அதை அடிச்சு நிலத்துக்குள்ள துளைச்சு உள்ளுக்கு போறோண்டாலே அமெரிக்காவில் உள்ள ஒரு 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 ஏவுகணை மட்டும்தான் 7 மணி வரையும், அதுவும் ஒரு 50 மீட்டர் தான் துளைச்சு கொண்டு போவோம், அதுக்கு மேலே போக மாட்டுது ரெண்டு வழியும். அது தொடர்ந்து ஒரே இடத்துல ஒரு 50 10 20 ஏவுகணைகளை அடித்தா தான் ஒற்று ஆயுத களஞ்சியத்தை தகர்க்கலாம் என்ற மாதிரி தான் போரியல் ஆய்வாளர்கள் சொல்லினோம். ஆனபடியால் அமெரிக்காவாலேயும் இது முடியாது. ஒரு மிரட்டலும் ஒரு பொருளாதாரத்தை அழிக்கிற வேலையை தான் செய்யலாம். இப்போ இருக்கிற நிலையில இஸ்ரேல் நிறைய அடிபட்டு போச்சு. இஸ்ரேல் இந்த ஆயுததாரிகளான ஹமாஸ் இயக்கத்தோட ஒரு பக்கம், இன்னும் ஹிஸ்புல்லாவோடைய ஒரு பக்கமாகவும், ஹவுதி போராளிகளோட ஒரு பக்கம், பேந்து ஈரானோட இப்படி இப்படி எல்லாம் அடிபட்டு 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 ஆயுதங்களும் போயிட்டுது. போராளிகள் அவருடைய மிலிட்ரியில உள்ள போசஸ் ஆட்களும் செத்து போச்சுனும், கணக்கு பேர் இல்லாம போயிட்டது. 1 கோடி மக்கள் உள்ள நாட்டிலே எத்தனை இராணுவம் இருக்கும்? அந்த ஆயுதத்தை நம்பிக்கொண்டிருந்தது, மற்ற பொருள் தங்களுடைய புலனாய்வையும் நம்பிக்கொண்டிருந்தது தான் இஸ்ரேல். அப்படியான இஸ்ரேலுக்கு இன்றைக்கு வறட்சியான நிலையும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வெளியில போனால் குண்டு விழும் என்ற பயம், அதால பொருளாதாரம் கீழே இப்போ 2-3 வருடமா தொடர்ந்து சண்டை நடந்து கொண்டிருக்கிறதால ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஈரானோட தொடங்கி இருக்கு. ஈரானுக்கு அமெரிக்கா கை கொடுத்தால் ஒழிய மற்றும்படி எதுவும் செய்ய முடியாது. அதுவும் அமெரிக்காவாலேயும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடியுமென்று இல்லை, சும்மா சொல்லிக் கொள்றது என்ன வந்து இப்படி சிக்கல்களை கொடுத்து கொண்டு வந்து என்ன செய்யும் என்றால் விமான தாக்குதல்களை நடத்தும், மற்ற நேச நாடு படைகளை கொண்டு வந்து இறக்கி அப்படி செய்யும். அமெரிக்காவுக்கு பல நாடுகளில் படைத்தளங்கள் இருக்குது. இந்த சவுதி அரேபியாவில் இருக்குது, வேறு வேறு மத்திய கிழக்கு நாடுகளில் நிறைய நாடுகளில் படைத்தளங்களை வச்சிருக்குது. அந்த படைகளை கொண்டு வந்து அந்த படைகளில் இராணுவத்தை கொண்டு வந்து இறக்கலாம், விமானங்களை கொண்டு வந்து இறக்கி ஈஸியாக ஈரானுக்கு இதை செய்யலாம் என்று யோசிக்குது. அதை கொஞ்சம் ஈரான் பயப்படும் என்று யோசிக்கணும். ஆனால் ஏன் ஈரான் பயப்படுற மாதிரி தெரியல. என்னவா இருந்தாலும் இது உலக போராக மாறாமலுக்கு இருக்கும் வரைக்கும் மக்களுக்கு மகிழ்ச்சி தான். சரி நண்பர்களை, இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.